அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் ஆவணி மூலம். ஆவணி மாதத்தில் மகா சங்கடகர சதுர்த்தி, ஆவணி அவிட்டம், ஆவணி பௌர்ணமின்னு பல விசேஷ தினங்கள் இருக்கு. அதை போலவே இந்த ஆவணி மூலம் நட்சத்திர நாளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு மிகுந்த நாளாகவே இருக்கு. மதுரை மாநகரில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் திருவிழாவாகவே இந்த நாட்கள் அனுஷ்டிக்கப்படுது. அதற்கான காரணம் என்ன, எப்படி பிறவி பிணி தீரும் என்பதை பற்றி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானின் திருவிளையாடல்களை மையமாக வைத்து ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பன்னிரண்டு முக்கியமான திருவிளையாடல்கள் லீலைகள் இந்த ஆவணி மூல திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும். முதல் நாள் அன்று கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை நடைபெறும். அதுதான் இன்று. ராஜராஜனின் மகன் சூனபாண்டியன். இவன் தனது தந்தையின் மறைவுக்கு பிறகு பதவியேற்ற ஆட்சி காலத்தில் கருங்குருவி ஒன்று மதுரைக்கு அருகில் இருந்த ஊரில் வசித்து வந்தது. முற்பிறப்பில் இந்த குருவி வலிமைமிக்க ஒரு ஆண்மகனாக விளங்கியது. ஆனால் அவன் செய்த பாவ வினைகளால் இப்பிறவியில் கருங்குருவியாக பிறந்திருந்தான். இந்த குருவியை பருந்துகளும் காகங்களும் விரட்டி விரட்டி அடித்தன. குருவி பயத்திலேயே காலம் தள்ளிக் கொண்டிருந்தது. இதனால் ஊரை விட்டு கிளம்பி அங்கிருந்த காட்டுக்குள் போய்விட்டது. அங்கே காகம் போன்ற எதிரி பறவைகள் எதுவும் இல்லாததால் அங்கேயே தனது காலத்தை கழித்துக் கொண்டிருந்தது. ஒரு சமயம் சிவனடியார் ஒருவர் அந்த கருங்குருவி தங்கியிருந்த மரத்தடியில் இளைப்பாறுவதற்காக அமர்ந்தார். அப்போது அந்த வழியாக சென்ற சிலர் அடியவரை வணங்கினர். அவர்களுக்கு அவர் அறிவுரைகள் கூறினார். மதுரை மாநகரின் பெருமைகளை எடுத்துச் சொன்னார். அந்த ஊருக்கு சென்றாலே நமது பிறவி பிணிகள் அனைத்தும் நீங்கிவிடும். அங்குள்ள பொற்றாமரை குளத்தின் தீர்த்தம் உடலில் பட்டாலே சகல வளமும் கிடைக்கும், மோட்சம் உறுதி என்றார். இதை மரத்திலிருந்து கேட்ட குருவி சிவநாமத்தை உச்சரித்தபடியே மதுரை நோக்கி பறந்தது. கோயிலுக்குள் நுழைந்து பொற்றாமரை குளத்தின் நீரில் தன் உடல் படும்படியாக உரசிக்கொண்டு மேல் எழும்பியது. பிரகாரத்தை சுற்றி பறந்து வலம் வந்து மீனாட்சி அம்மன் சந்நிதிக்குள்ளும் சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்குள்ளும் இருந்த உத்தரத்தின் மேல் அமர்ந்து தெய்வ தரிசனம் செய்தது. மூன்று நாட்கள் தொடர்ந்து இப்படி தரிசனம் செய்த அந்த குருவியை பற்றி அன்னை மீனாட்சி தனது கணவரிடம் கேட்கிறாள். அதன் பூர்வ ஜென்மம் குறித்து அம்பிகையிடம் சுவாமி விளக்கினார். இறைவனும் அந்த குருவியின் பக்திக்கு மனமிறங்கி மிருத்யுஞ்ச மந்திரத்தை உபதேசித்தார். அப்போது அந்த கருங்குருவி இறைவனிடம் எங்கள் இனத்தையே எலியோன் என்னும் பெயர் மாற்றி வலியோன் என வழங்கும்படி கேட்டது. நீ பலமிக்க குருவியாக இருப்பாய், மற்ற பறவைகளை விரட்டும் ஆற்றல் பெறுவாய் என்று சொல்லி மந்திரத்தை உபதேசித்தார். மேலும் கருங்குருவி இறைவன் வழங்கிய மந்திரத்தை உபதேசித்து முக்தி பேரும் அடைந்தது. அதுதான் இந்த அதுதான் ஆவணி மூல திருநாளான இன்று. இன்று ஈசனின் திருநாமத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், பிறவி பிணியும் தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.